உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. உள்ளமெனும் கோவிலில் உறவெனும் தெய்வமே, வாழ்வெனும் சோலையில் வந்திடும் வசந்தமே. அன்பனே நண்பனே உன்னை அழைத்தேன் வா. ஆன்ம உணவே அருளின் வடிவே அடியேன் இல்லம் வா. உறவின் தெய்வமே என்னில் உறைந்திட வா. அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன்.
உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. Praise the Lord.
Praise the Lord.
இயேசு கிறிஸ்துவின் பெயராலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறோம். நம் ஆண்டவர் என்றும் நல்லவர், மாறாதவர், கிருபை நிறைந்தவர், சர்வ வல்லமையுள்ளவர். அவருடைய திருப்பெயர் எவ்வளவு அதிசயமானது. அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கின்றார். எங்கே இரண்டு மூன்று பேர் என் பெயராலே கூடுகிறீர்களோ அங்கே நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன இறைவன் இதோ இன்றும் கூட நற்கருணை வடிவிலே எங்கள் முன்னிலையிலே எங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு விசை நாங்கள் இருக்கிற இடத்திலே இருந்து கண்களை மூடி ஆண்டவரை ஆராதிப்போம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம், நற்கருணை நாதரே, உமது தூய உறைவிடத்திலே எம்மோடு எம்மை அழைத்து வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. துதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, உம் முன்னே பிரசன்னமாய் வந்திருக்கும் எம் ஒவ்வொருவரையும் உம் வார்த்தைகளை கேட்பதற்கு, உம் திருமுகத்தை பார்ப்பதற்கு, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கும் எம் மக்கள் ஒவ்வொருவரையும் இதோ இந்த வேளையிலே உம் முன்னே இருக்கும் ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் நீர் செய்த அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் கடந்து வந்த பாதையிலே நாங்கள் எதிர்கொண்ட சவால்கள், நோய்கள், கலக்கங்கள் இவை அனைத்திற்கும் உமது இரக்கத்தினால் நீர் எமக்கு செய்த அனைத்திற்குமாக உமது அன்பிற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya,
எம் இதயத்தை திறந்து கூறுவோம் ஹalleluya.
ஹalleluya.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
பிரியமானவர்களே, மார்த்தா மரியா இருவரையும் இயேசுவுக்கு நன்றாக தெரியும். ஒரு முறை மார்த்தா ஓடி வந்து இயேசுவிடம், இயேசுவே, என் சகோதரன் இறந்து விட்டான், என்ன செய்வது? ஏன் நீங்கள் தாம தாமதமாக வந்தீர்கள் என்று இயேசுவிடம் கேட்கிறார். அதற்கு இயேசு, உன் சகோதரன் இறக்கவில்லை, மாறாக உயிரோடு இருக்கிறார் என்று மறுமொழி கூறுகிறார். பிரியமானவர்களே, இதோ இன்றும் கூட எம் ஆண்டவர் எமக்கு எடுத்துரைப்பது, எங்கள் குடும்பத்தில் பிரிந்து போன இழந்து போன ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் எமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார். பிரிந்து போன சகோதரர்கள் நடுவே நாங்கள் கொண்டிருக்கும் அந்த ஏக்கங்களையும் கவலைகளையும் கண்ணீர்களையும் இதோ இந்த நாளிலே எமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார். தேவையற்ற வார்த்தைகளால், தேவையற்ற சந்தேகங்களால், தேவையற்ற பிரச்சனைகளால், வாய் வார்த்தைகளால் பிரிந்து போயிருக்கும் ஒவ்வொரு உறவுகளையும் இன்றைய நாளில் ஆண்டவர் எமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார். அன்று ஆபலிடம் ஆபலை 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 ஆபலின் சகோதரனான காயினிடம் ஆண்டவர் கேட்கிறார், உன் சகோதரன் எங்கே என்று. அதே போல பிரியமானவர்களை இன்றும் கூட ஆண்டவரிடம் எங்களிடம் கேட்கிறார், நான் உனக்காக இந்த உலகிலே வாழ்வதற்காக கொடுத்த உறவுகள் எங்கே, சகோதர சகோதரிகள் எங்கே என்று எங்களிடம் கேட்கிறார். பிரியமானவர்களே, இதோ இந்த வேளையிலே நற்கருணை நாதர் எம்மை பார்த்து கொண்டிருக்கும் எங்கள் வேளையிலே நாங்கள் மன்றாடுவோம். எங்கள் குடும்பத்தில் இருந்து பிரிந்து போன ஒவ்வொரு உறவுகளுக்காக மன்றாடுவோம். பிரிந்து போன ஒவ்வொரு சகோதரர்களுக்காக மன்றாடுவோம். ஆண்டவரே, நாங்கள் மீண்டும் பெற முடியாமல் இருக்கும் இந்த உறவுகளை எங்களுக்கு பெற்றுத் தருமாறு இதோ இந்த வேளையிலே மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டுக்களை கேளும் ஆண்டவரே.
கேளும் ஆண்டவரே.
பிரியமானவர்களே, இதோ இந்த பின்வரும் இந்த பாடலோடு இணைந்து கொள்வோம். நாங்கள் ஆண்டவரிடம் மன்றாடுவோம், எங்களுக்கு இந்த உறவுகளை மீண்டும் பெற்றுத் தருமாறு.
ஒன்றே எங்கள் தேவன், ஒன்றே எங்கள் ஜீவன், ஒன்றே எங்கள் தேவன், ஒன்றே எங்கள் ஜீவன். எல்லோருமே ஒரு பூமாலை போல் அன்பாலே ஒன்றுபட்டோ. நான் நீ பேதமில்லை, ஓர் தாய் பெற்ற பிள்ளை. நான் நீ பேதமில்லை, ஓர் தாய் பெற்ற பிள்ளை. உருவென்னும் பாச ஊஞ்சலில் பொழுதெல்லாம் ஆடுவோம். உயிருள்ள காலம் யாவுமே பிரிவின்றி கூடுவோம். மனமென்னும் கோயில் வாசலில் மணிதீபம் ஏற்றுவோம். காலங்கள் மாறும் போதிலே அணையாமல் போற்றுவோம். தாய்தான் தெய்வம் இங்கே, தந்தை செல்வம் இங்கே. தாய்தான் தெய்வம் இங்கே, தந்தை செல்வம் இங்கே. ஒன்றே எங்கள் தேவன், ஒன்றே எங்கள் ஜீவன், ஒன்றே எங்கள் தேவன், ஒன்றே எங்கள் ஜீவன்.
இப்பொழுது நற்கருணை ஆண்டவர் முன்னிலையிலே உங்களையும் என்னையும் அழைத்து நிற்பது இன்றைய குடும்பங்களிலிருந்தும் சமுதாயத்திலும் உறவுகளை பிரிந்து, உறவுகளை வெறுத்து, உறவுகள் இல்லாமல் தவிக்கின்ற குடும்பங்களுக்கு இன்று நாளிலே நற்கருணை ஆண்டவர் அழைக்கின்றார்.
இந்த உறவுகளை தந்தது நானே, இந்த உறவுகளை படைத்தது நானே. உன்னுடைய சகோதரன் சகோதரி எங்கே? நான் என்னுடைய சகோதரன் சகோதரிகள், பெற்றோர்கள், பிள்ளைகள் அனைவருக்கு எதிராக செயற்படுகின்ற சமுதாயத்திலே அன்று இயேசு தன்னுடைய வாழ்க்கை முழுமையாக அர்ப்பணித்தது இறை தந்தையுடன் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. அந்த இறை தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசு தன்னுடைய வாழ்க்கையை எந்த கேள்வியும் கேட்காமல் சிலுவை அடியிலே மரத்திலே ஒப்பு கொடுத்தது அந்த உறவுகளை மீண்டும் மீட்டெடுப்ப எடுப்பதற்காக. அன்று ஆபிரகாமிடம் தன்னுடைய ஒரே மகனை கேட்கின்ற பொழுது ஆபிரகாம் மறுமொழியாக இந்த மகனை உமக்கே தருகின்றேன் என்று அந்த உறவை உமக்கு கொடுக்கின்ற பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கை மாறுகின்றது, அவருடைய சிந்தனை செயல் மாறுகின்றது. எனவே இன்றைய நாளிலே இறைவன் தந்த உறவை இறைவனுக்காக கொடுப்பதற்கு, இறைவன் தந்த வாழ்வை இறைவனுக்காக கொடுப்பதற்கு இன்றைய நற்கருணை நாதரிலே தஞ்சம் கொண்டு வாழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் வலுப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, எங்களுடைய எண்ணங்களை மாற்றுவீராக, எங்களுடைய செயல்களை மாற்றுவீராக. நீங்கள் நினைப்பது போல நினைப்பதற்கு, நீங்கள் செயற்படுவது போல செயற்படுவதற்கு அறிவையும் ஞானத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக என்று மௌனமாக நற்கருணையை பார்த்து நாங்கள் செபிப்போமாக.
மாண்புயரே வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரிவருள் அனுமானத்தை பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுர இன்பமும் உண்டாயிருந்தது.
செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருண சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் பெறுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.